Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். ஆமீன். என்னாச்சு, சோர்ந்து போயிருக்கீங்களா? ஜெபிச்சு ஜெபிச்சு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னோடனே ஒரு சோர்வு வந்துடுச்சா? ஒரு வீழ்ச்சி. ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் முன்னாடி இருந்த மாதிரி இருக்கவே முடியல, சரியாக ஜெபிக்க முடியல, துதிக்க முடியல, உற்சாகமாகவே இருக்க முடியலன்னு சொல்கிறீங்களா? சில சமயம் ஒரு சில வீழ்ச்சிகள் ஒரு பெரிய மனசோர்வை நமக்கு கொடுத்துடும். திரும்ப நம்மளாலலாம் இதிலிருந்து எழுந்திருக்கவே முடியாது. இவங்க சொல்கிற மாதிரிலாம் நாம் ஜெபிச்சு ஆண்டவரை உறுதியாக பிடிச்சு நடக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டன்ற சூழ்நிலையில் இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நம்ம விழுந்து போனால் யார் சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறீங்க? இங்கே வசனம் சொல்லுது, சத்ரு தான் நம்மளை எதுலையாவது விழ வைப்பான். இங்கே தாவீது சொல்கிறாரு, என் சத்ருவே நீ சந்தோஷப்படாத, நான் விழுந்துட்டேன்னு சொல்லி நீ சந்தோஷப்படாத, இது நிரந்தரமானது இல்லை, டெம்ப்ரரி தான், நான் திரும்பவும் எழுந்திருப்பேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் அப்படின்ட்டு. இதுதான் நம்முடைய விசுவாச அறிக்கையாகவும் இருக்கணும். அப்போ நாம் என்ன சொல்லணும்? சத்ருவே நீ சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் என்னை எழுந்திருக்கிற செய்கிற தேவன் இருக்கிறாரு, அவர் என்னை அப்படியே விட்டுற மாட்டார், திரும்ப எழுந்திருக்க பண்ணுவார். அதனால் நீ சந்தோஷப்படாத, அவர் என்னை மறுபடியும் எழுந்திருக்க பண்ணுவார், நான் மறுபடியும் ஜெபிப்பேன், மறுபடியும் ஊழியம் செய்வேன், மறுபடியும் எழுந்து ஆண்டவருக்காக பிரகாசிப்பேன், நீ சந்தோஷப்படுற மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லிட்டா சாத்தான் நடுங்குவான், அவன் வெக்கப்பட்டு போவான். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார், திரும்ப எழுந்திருப்பீங்க. அவர் கரம் உங்கள் கூட இருக்குது, அவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் திரும்பவும் எழுந்திருக்க விரும்புகிறேன், என்னை தூக்கி எடுத்து என்னை நடத்துங்க, என் சத்துரு என் நிமித்த சந்தோஷப்படாதபடி செய்யுங்கப்பா, என்னை மறுபடியும் பிரகாசிக்க பண்ணுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.